ஆந்திராவில் வைர வேட்டையை தூண்டிய பருவமழை, அதிர்ஷ்டத்தை தேடி படையெடுக்கும் கிராமவாசிகள். ஆந்திர பிரதேசத்தில் வரலாற்று சிறப்புமிக்க கொல்லூர் வைர சுரங்கம் இருந்தது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பெரும்பாலான சுரங்கங்கள் மூடப்பட்டாலும் அவ்வப்போது பொதுமக்களின் கைகளில் அதிர்ஷ்டவசமாக வைரங்கள் சிக்குவது தொடர்கதையாக உள்ளது. எனவே கர்னூல் மற்றும் அனந்தபூர் மாவட்டங்களில் உள்ள விவசாயிகள் மழைக்காலத்தில் பயிர் விவசாயத்திற்கு பதிலாக வைர வேட்டையில் ஈடுபடுகிறார்கள். அதற்காக மழைக்காலம் தொடங்கிவிட்டால் பல்வேறு பகுதியை சேர்ந்தவர்களும் ராயலசீமா பகுதியின் சுற்றுவட்டார கிராமங்களுக்கு படையெடுத்து வைரங்களை தேடத் தொடங்கிவிடுவார்கள். ராயலசீமாவில் தற்போது பருவமழை வெளுத்து வாங்கியுள்ளது. இதனால் விவசாயிகள் மற்றும் கிராமவாசிகளுக்கு இந்த மழை பருவம் வைரங்களை தேடும் அதிர்ஷ்ட பருவமாக மாறியுள்ளது. வைரங்களை கண்டுபிடிப்புகளுக்கு நீண்ட காலமாக பெயர் பெற்ற ஜோனகிரி, துகலி மற்றும் பெரவலி மண்டலங்களில் மழைநீரால் கழுவப்பட்ட நிலங்களின் வைரக்கற்கள் ஒளி வீசுமா என பலரும் தங்கள் கண்களை அகலமாக விரித்துக் கொண்டு சடலை போட்டு வருகின்றனர். மேலும் வைர வியாபாரிகளும் கூட முகாமிட ஆரம்பித்துள்ளனர். நீங்கள் ஒரு கல்லை கண்டெடுத்தாலும் அது உங்கள் அதிர்ஷ்டத்தை திருப்பக்கூடும் என்கிறார் தெலுங்கானாவின் மகத்பூர் மாவட்டத்தை சேர்ந்த தொழில் முனைவோரான பாரத் பலோட். இவர் சாதாரண விவசாயிகளை லட்சாதிபதியாகவும் கோடீஸ்வரர்களாகவும் மாற்றிய வரலாறு இருக்கிறது என்ற ஆர்வத்தை தூண்டுகிறார். விலைமதிப்பற்ற கற்களை வேட்டையாடுவது எனது வாழ்க்கையை மாற்றியிருக்கிறது என்று கூறும் பலோட், தான் முதலில் வைரத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டில் கண்டுபிடித்தேன் என்றும் இந்த ஆண்டு ஒன்றை எட்டு லட்சத்திற்கு விற்றேன் என்றும் கூறி வியக்க வைக்கிறார். சமூக சேவகியான தீபிகா ஏழை குழந்தைகளின் கல்விக்கு நிதியளிப்பதற்காக வைர வேட்டையில் ஈடுபடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். முன்பு ஒரு வைரத்தை ஐந்து லட்சத்திற்கு விற்றதாக நினைவு கூறும் அவர், இந்த ஆண்டு பத்து லட்சம் மதிப்புள்ள வைர கண்டுபிடிப்பு மீண்டும் மாணவர்களின் நலனுக்காக பயன்படுத்தப்படும் என்கிறார்.